Hi friends, welcome to my Vanitha Kitchens vlog. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அதாவது கோதுமை வச்சு ரொம்ப டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. இதில் நீங்கள் காலையிலையும் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு தரலாம், மாலை நேரத்தில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாங்க. சரி வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து 3 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ ஊற்றிட்டு 2 மீடியமான சைஸில் வந்து வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான உப்புங்க, அரை டீஸ்பூன் மிளகாய் தூளுங்க. இப்போ இது நல்லா வந்து அடித்து விட்டு நல்லா கலந்துக்கலாம். அதை முட்டை ஆம்லேட்டுக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ ஒரு பவுலில் வந்து 2 டம்ளர் கோதுமை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்துட்டு தேவையான தண்ணி வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி மாவு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பிசைஞ்ச மாவுலேருந்து ஒரு உருண்டை வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான உருண்டை என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. அதாவது 2 டம்ளர் மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 உருண்டை வந்து வந்திருக்குங்க. இப்போது கொஞ்சமாக வந்து கோதுமை வந்து தூவிக்கலாங்க. இப்போ இந்த உருண்டையை வந்து நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மாவு வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா மெலிசாக வந்து திரட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த மாதிரி திரட்டி எடுத்துட்டு இப்போ கலந்து வச்ச ஸ்பைசியான முட்டை ஸ்டஃபிங்கை வந்து எடுத்து நடுவில் வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா டேஸ்டியாக நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து இந்த கார்னரில் வந்து நல்லா மடித்து விட்டுடலாங்க. நல்லா மடித்து விட்டுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த கார்னர்லேயும் நல்லா மடித்து விட்டுடலாங்க. இப்போ அடியில் வந்து லைட்டாக தண்ணி வந்து தடவிக்கலாங்க. தண்ணீர் தடவிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டஃபிங் வந்து வெளில வராதுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாமே வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு தவா வந்து சூட் பண்ணிக்கலாம். மீடியமான ஃப்ளேமில் வந்து சூட் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே வந்து எண்ணெய் விட்டுடலாங்க. அதாவது 2 நிமிஷம் தாங்க, அதுக்கு மேலே ஆகாதுங்க.
பாருங்கள், பார்க்கவே நல்லாயிருக்கு. எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நார்மலாக வீட்டில் இருக்கிற கோதுமாவும் முட்டையும் வச்சு ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. 2 நிமிஷத்தில் ஈஸியாக முடிச்சிடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.